உழவுக்கு கை கொடுப்போம். தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களையும் நம்ம பண்ணைக்காரன் குடும்பத்திற்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் உங்கள் நிதிஷ். நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோழி வளர்ப்பு, குறிப்பா சொல்லணும்னா நாட்டுக்கோழியில பெருவிடை வளர்ப்பை பத்தி ரொம்ப சிறப்பா வந்து நிறைய வீடியோக்கள் நம்ம போட்டுட்டு இருக்கோம். நீங்களும் அதெல்லாம் பார்த்து பயனடைஞ்சிட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இப்ப பண்ணைக்காரன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா களம் அப்படிங்கிற ஒரு சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. ஆமாங்க, இந்த களம் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, எத்தனையோ கோழி வளர்ப்பாளர்கள் இருக்கும்போது இந்த மூத்த தலைவர்கள், அதாவது போன தலைமுறையில இந்த கோழி வளர்ப்பை ரொம்ப சிறப்பாகவும் உயிர் மூச்சாவும் எடுத்துட்டு போயிட்டு இருக்க அந்த தலைவர்களை வந்து சந்திச்சு இப்பவும் நிறைய பேர் வந்து இருக்காங்க. சில பேர் காலமாயிட்டாங்க. உண்மையை சொல்லணும்னா நேத்துக்கு இரவு ஒரு வருத்தமான விஷயம் வந்துச்சுங்க. அப்பு அப்படிங்கிற வெள்ளையன் அப்படிங்கக்கூடிய ஒரு ஜாக்கிங்க. இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பழைய போன தலைமுறை ஜாக்கிகள்ல ரொம்ப சிறந்தவரா இருந்திருக்கிறாரு. அவர் வந்து காலமாயிட்டாரு வயதின் காரணமா. அது மாதிரி இந்த மூத்த தலைவர்கள் எல்லாம் வந்து சந்திச்சு அவர்களை வந்து ஒரு மரியாதை செய்யும் விதமா வந்து பாத்தீங்கன்னா களம் அப்படிங்கிற ஒரு சீரீஸை நம்ம பண்ணைக்காரன் சேனல்ல துவக்கி இருக்கோம். கட்டாயமா வந்து இதை நீங்க பார்த்திருப்பீங்க. போன வீடியோல வந்து பாத்தீங்கன்னா திரு மனோகர் அண்ணன் அவர்களை வந்து சந்திச்சிருந்தோம். இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு கேட்டீங்கன்னா மனோகர் அண்ணனுடைய சமகால தோழரான திரு நடேசன், அதாவது வந்து வெறும் நடேசன் சொன்னா தெரியாதுங்க, ஜாக்கி சங்ககிரி நடேசன் அப்படின்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். அண்ணனை சந்திக்க வந்திருக்கீங்க. அவர்கிட்டயும் வந்து அவரோட கோழி வளர்ப்பு அனுபவங்களையும் இதுக்குள்ள எப்படி வந்தாரு, இந்த விளையாட்டுகள் எப்படி செயல்பட்டாரு அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா அண்ணனுடைய ஃபோன் நம்பர், தொடர்பு எண் இதெல்லாம் கேட்டு தொந்தரவு பண்ணாதீங்க. ஏன்னா அவர்கள் வந்து மூத்த தலைவர்களா இருக்கிறனால அவங்கள நீங்க எந்நேரமும் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறத வந்து விரும்ப மாட்டாங்க. அதையும் நான் முதல்லயே சொல்லிடுறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி எப்போ சொல்றதா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அவ்வளவுதாங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஐயா வணக்கம். நல்லா இருக்கேன்.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா இந்த கோழி வளர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே, அது குறிப்பா இந்த பெருவடையில வந்து சேவல் வளர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்களை தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க.
ம் ரைட்டு. ஆமாம்,
இருந்தாலும் உங்களுடைய பெயரை கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கிங்களேன்.
என் பேர் நடேசன், சாலையூர், ச சங் சங்கரி போஸ்ட்டு, சேலம் ஜில்லா.
நடேசன். சரிங்க. சங்ககிரி சாலையூர். சரி சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சங்ககிரி நடேசன் அப்படின்னு சொன்னா அந்த காலத்து கட்டாளிகள் எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான ஒரு பேர் இல்லைங்களா?
ம் எல்லாரும் ஆமாம்,
நம்ம ஈரோடு மனோகரனுடைய நெருங்கிய நண்பர்னு கூட சொல்லலாம்.
நான் நெருங்கிய நண்பர் தான்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனா எத்தனை ஆண்டு காலமா இந்த தொழில் இருக்கிறீங்க? உங்களுக்கு என்ன வயசாகுது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சுமார் நாற்பத்தஞ்சு வருஷமாக போகிறேன்.
ஒரு நாற்பத்தஞ்சு வருஷமா இருக்கிறீங்க.
ஆமாம், எனக்கு எனக்கு இன்னைக்கு எழுபத்தஞ்சி வயசு ஆகுது.
உங்களுக்கு இப்ப வயசு எவ்வளவு ஆகுது? எழுபத்தி ஐந்து வயது ஆகுது. அதாவது
என்னுடைய பிறந்த டேட்டு வந்து இருபத்தி ரெண்டு ஏழு ஐம்பது பர்த்டே டேட்டு.
ஐம்பது. சரி சரி சரிங்க. ஐம்பதுல பிறந்தவர்
நான் ஆமாம், அதுலேருந்து இந்த நாற்பத்தி அஞ்சு வருஷத்தளவில் நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
நீங்க இதை தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ அதுதான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
Okay okay. இப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தைந்து வயதுலயும் வந்து கோழி வளர்ப்பை வந்து ரொம்ப சிறப்பா நடத்திட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது ஆச்சரியமான விஷயம் தானுங்கண்ணா.
ம் ஆமாம், நடத்திட்டு தான் இருக்கிறேன்.
அண்ணா சொல்லுங்க, இந்த ஆர்வம் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்து நீங்க சின்ன வயசுல இதுக்குள்ள வந்தீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆர்வம்னா பழங்காலத்துலேருந்து அதை தொழுது எங்கள் அப்பா காலத்துலேருந்து இந்த வேலை இருந்தது.
இருந்தது. சரிங்க, நீங்க பண்றீங்க.
எங்கள் அப்பாவுக்கு பின்னால் அதை நான் செய்யணும். ஆமாம்.
சரி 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 சரிங்க. எத்தனை வயசுல ஆரம்பிச்சீங்க முதல் முறையா?
நான் வந்து இன்னைக்கு நாற்பத்தஞ்சு வயசு, இன்னைக்கு எழுபத்தஞ்சு வயசு, முப்பது வயசுக்கு முப்பத்தி முப்பத்து வயசுக்குள்ளேருந்தே ஆரம்பிச்சிட்டேன்.
அதுக்கு முன்னாடி இருந்தே ஆரம்பிச்சிருப்பீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனா இப்போ இந்த கோழி வளர்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த காலத்துல வந்து வேற மாதிரி இருந்து இந்த காலத்துல வேற மாதிரி இருக்கு.
ம்
இன்னைக்கெல்லாம் வந்து இளைஞர்கள் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா புதுசு புதுசா கோழி வளர்ப்புல வந்துட்டாங்க.
ம்
ஆனா அந்த காலத்துல கட்டுத்தரைகள்லாம் எப்படி இருந்தது, கோழி வளர்ப்பு எப்படி இருந்தது உங்க காலத்துல, அதை பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
கட்டாளி நிறையா பேர் இருந்தாங்க கட்டாளிக்கு.
சரிங்க சரி சரி.
இப்போ கட்டாளிக்கு அதிகம் இல்லை இல்லை.
இல்ல. சரிங்க
ஈரோட்டுக்கு ஈரோட்லேயும் நிறையா டிக்கெட் இருக்கிறாங்க இருக்கிறாங்க. நான் பொள்ளாச்சி புறைபட ஜமீனுக்கிட்ட கூட போய் விளையாண்டுட்டு வந்திருக்கேன்.
சரிங்க சரிங்க. புரவிபாளையம் ஜமீன் வரைக்கும் போயிட்டு வந்திருக்கீங்க.
ஜமீனுக்கு ஏழு நாள் தங்கியிருந்து அரண்மனையிலே தங்கியிருந்து அங்கே ஜ ஜமீனில் இருந்து விளையாடிட்டு வந்திருக்கேன்.
அரண்மனையிலே தங்கி இருந்து.
ஆமாம்.
சரி சரி சரிங்க.
ராஜா ரெண்டு ராஜாவும் எனக்கு ரொம்ப பழக்கம்.
ஓ, புரவிபாளையம் ஜமீன் அவங்க ரெண்டு பேருமே தெரியும்.
ஜமீன் வந்து தெரியும்.
சரி சரி சரிங்க.
ரெண்டு ராஜாவும் இப்போ காலாயிட்டாங்க. இல்லை இல்லை.
காலம் ஆயிட்டாங்க, இப்ப இல்ல அவங்க. ஆனாலுமே வந்து இன்னும் புரவிபாளையம் ஜமீன் வம்சம் வந்து இன்னுமே வந்து அந்த கோழியை வளர்த்துட்டு இருக்காங்க இல்லைங்களா?
ஆமாம், இருக்குது, அரண்மனை இருக்குது.
அரண்மனை லைனேஜ் அப்படின்னு சொல்லி லைனேஜ் இருக்குது. சரி சரிங்கண்ணா. எங்கெல்லாம் விளையாட்டுகளுக்கு போயிருக்கீங்கண்ணா தமிழ்நாட்டுல?
தமிழ்நாட்டில் நான் போகாத இடமே கிடையாது.
இடமே இல்லை, கால் வைக்காத இடமே இல்லை.
நான் கால் வைக்காத இடமே கிடையாது. இங்கே அரவக்குறிச்சி, அரவக்குறிச்சி, தாராபுரம், பழனி, இங்கே மே கோயம்புத்தூர், அன்னூர், புளியம்பட்டி, ஊத்துக்குளி, முத்தூர்,
சரிங்க சரிங்க. ஓகேங்க. ஓ
இங்கே சேலம் பனமரத்துப்பட்டி,
சரிங்க சரிங்க
சே சே சேலம் கிளாஸ் பேட்டரை, போகாத இடமே கிடையாது.
சரிங்க.
திண்டுக்கல் நத்தம்.
ஓ ஓ ஓ எல்லா பக்கமும் போயிருக்கீங்க.
நம்மளை தெரியாத யாரும் இருக்க மாட்டாங்க. என்னுடைய வயசுக்கு உண்டானது தெரியாத யாரும் இருக்க மாட்டாங்க.
சரி சரி சரி. ஆனா உங்க வயசுல யாரு எல்லாம் உங்க செட்டா இருந்தாங்க? இப்ப கூட நேத்து கூட ஒருத்தர் சமீபத்துல காலமானாரு, நம்ம அப்பு அப்படிங்கிற வெள்ளையன் இல்லைங்களா?
காலாயிட்டார். ஆ, அப்புங்கிறவர் அப்புங்கிறவர் ஆமாம், அவரு அது ஆமாம்.
அவரு ஒரு அருமையான ஒரு ஜாக்கியா இருந்தவர்.
அவரு இப்போ நானும் தான் இருந்தால் இப்போ அவர் காலாயிட்டா இப்போ நான் எனக்கு இப்போ என்னோட மூத்தவர் நான் ஒருத்தன் தான் இருக்கிறப்போ.
அப்படிங்களா? உங்களுக்கு மூத்தவரா இருந்தவர் காலமாயிட்டாரு இப்போ அவரு.
ஆமாம், ரெண்டு பேரும் ஒரே ஆயிட்டு தான், ரெண்டு பேரும் ஒரே செட்டு.
ஒரே ஏஜ். சரி, ஒரே செட்டு. சரி சரிங்க.
அதில் அவர் நேற்று நேற்று பத்தரை மணிக்கு காலாயிட்டார்.
காலமாயிட்டாரு. இது ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயங்க கண்டிப்பா.
இப்போ நான் விஷயம் விஷயந்தான்.
அப்ப
அவன் பேரன் பேத்தி பேரனெல்லாம் இப்போ இந்த கோரி வளர்த்திட்டு இருக்காங்க.
சரி சரி சரிங்க. அவங்க எல்லாம் வளர்த்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், மவனும் வளர்த்துறாப்புல, பிள்ளையோட பையன் பேரனும் அவனும் வளர்த்திக்கிட்டு இருக்கிறான்.
ஓகே சரிங்க. சரி சரி. ஆனா இப்போ ஒரு எழுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு உங்களுக்கு.
ஆமாம்,
இந்த வயசுல இந்த கோழி மேல இருக்கிற இந்த ஆர்வமும் இந்த காதலும் குறையாம இருக்கிற காரணம் என்ன?
அன்பு தான்,
அன்புதான், அது மேல இருக்கிற அன்புதான்.
அன்பு தான்.
சரி சரி சரிங்க. ஆனா இப்போ
ஒரு கோழி முட்டை வச்சு முட்டை வச்சு அடை வச்சு குஞ்சு பொரிச்சு அதை கா மருந்து ஊற்றி காப்பாற்றி பெருசு பண்ணுறது பெரிய சிரமம்.
சரி சரிங்க, பெரிய சிரமம். அது மேல இருக்கிற ஒரு அன்பு, அது இத்தனை வருஷமா நீங்க கையில எடுத்துட்டு வந்துட்டு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இன்னும் என் உயிர் உயிரில் வரல அது இருக்கும் இருக்கும் அது இருக்கும்.
உயிர் உள்ள வரைக்கும் இருப்பீங்க. நான் கட்டாயங்கண்ணா. உங்களை மாதிரி மூத்த தலைவர்கள் எல்லாம் வந்து இருக்கிறனாலதான் இந்த கோழி வளர்ப்பு, அதுக்கப்புறம் இந்த சேவல் கலை வந்து அழியாம காப்பாற்றப்பட்டுட்டு வருது அப்படிங்கிறத உண்மை.
ஆமாம் ஆமாம். ம், உண்மை.
ஆனா இப்ப மனோகரன் கூட உங்களுக்கு எப்படி பழக்கம்? அவர் கூட எவ்வளவு வருடங்கள் பழக்கம்?
அவர்
எப்படி?
அதை பத்தி சொல்லுங்க.
நான் நான் அங்கேருந்து முத்தூர் விளையாட்டுக்கு போனால் அவர் வருவார்.
சரிங்க சரிங்க. எத்தனை?
அது அது விஷயத்தில் பழக்கம்.
ஆ
அதனால் அவர் இருந்து எனக்கு சா கோழி சாவல் வேணுமா கொண்டாந்து கொடுத்துட்டு போவார். நான் கொண்டு எங்கிருந்து கொடுத்துட்டு போவார், அவர் வாங்கிட்டு போவார்.
ஓகே, நீங்க அவருக்கு கொடுப்பீங்க. சரி சரி சரி.
நேற்று கூட இன்னும் போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒன்று கொண்டாந்து ஒரு கடை கொடுத்துட்டு போயிருக்காரு.
வேடை கொடுத்துட்டு போயிருக்கிறாரு. அதான் அதான் அதான்.
ஆமாம், எங்கிட்ட காசு.
இப்போ மனோ மனோகரனும் உங்களை பத்தி ரொம்ப பெருமையா சொன்னாருங்க. அதாவது சங்ககிரி நடேசன் அப்படிங்கிறவர் வந்து என்னோட செட்டு அவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆமாம் ஆமாம், கூட்டா கூட்டாளி கூட்டாளி.
கூட்டாளி தான் இல்லைங்களா?
ஆமாம்.
சரிங்களா சரிங்களா.
ம்.
ஆனா இப்போ மனோகரன் மாதிரி வேற யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கண்ணா?
அதில் அம்மாசிங்கிறவன் காலாயிட்டான்.
ஓகேங்க,
அம்மாசோட அண்ணன் பையன் ஒரு வெள்ளைங்கிறவன் இப்போ அவன் கோழி வளர்த்திட்டு இருக்கிறான்.
வளர்த்திட்டு இருக்காரு. சரிங்க,
அப்புறம் இன்னும் அந்த அப்பு செட்டில் இப்போ நிறையா டிக்கெட்டு அப்பு ஊரில் நிறையா டிக்கெட்டு இந்த கோழி வளர்த்திக்கிட்டு இருக்காங்க.
கோழி வளர்த்திட்டு தான் இருக்கிறாங்க.
கட்டுக்கோழி ஏக பேர் வளர்த்தி வளர்த்திக்கிட்டு இருக்காங்க.
அதான் அதான் விளையாட்டுகளுக்காக உருவாக்கிட்டு இருக்காங்க, வளர்த்திட்டு இருக்கிறாங்க.
விளையாட்டுக்காக விளையாட்டுக்காக வளர்த்திட்டு இருக்கிறாங்க.
சரிண்ணா சரிண்ணா. ஆனா இப்போ சங்ககிரியில் இருக்கிறீங்க.
ம்.
சங்ககிரினாவே வந்து உடனே எல்லாரும் சொல்றது வந்து தலைவர் ஜெயபாலன் அண்ணன்.
ஆமாம்,
அவரோட உங்களுக்கு நெருக்கம் எப்படி, பழக்க வழக்கங்கள் எப்படி, அதை பத்தி சொல்லுங்களேன்.
அவர் வந்து என்னை கண்டு தான் பழகினார்.
அதான் அதான் நீங்களாம் அவருக்கு சீனியர் இல்லைங்களா?
ஆமாம், சேபால் வந்து என்னை கண்டு தான் கோழி வளர்த்தினார்.
சரி சரிங்க. ஆ ஓ சரி சரி சரிங்க.
என்னை கண்டு தான் அவர் கோழி விளையாட்டு பண்ணார்.
ஓகே ஓகே ஓகேங்க. அண்ணன் வந்து உங்களை விட இளையவருங்கிறதுனால உங்களை எல்லாம் வந்து ஒரு ரோல் மாடலா எடுத்துக்கிட்டாரு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், தலைவர் தான் பண்ணுவார்.
ஆனா சரிங்க சரிங்கண்ணா. ஆனா இப்போ ஒரு கோழி வளர்த்து அதை வந்து ஒரு பட்டாவாக்கி அதை வந்து ஒரு விளையாட்டு திறன் மிக்கதா மாற்றி அதை வந்து விற்பனை பண்றோம்.
ஆமாம்,
அதற்கு நம்ம என்னென்னலாம் பண்ண வேண்டியிருக்குங்கண்ணா? அப்படியே ஒரு குஞ்சு பொரிச்சதுல இருந்து அப்படியே ஒரு கணக்கு சொல்லுங்களேன்.
குஞ்சு பொரிச்சா அதுக்கு காட்டுக்கம்பு போடுவோம், இல்லைன்னா குஞ்சு தீவனம் போடுவோம்.
சரிங்க சரிங்க.
அப்புறம் அம்மா வந்ததுன்னா அதுக்கு வேப்பெண்ணெய் மஞ்சத்தூள் போட்டு அதை அரைச்சி இது பண்ணுவோம்.
ம் சரிங்க.
அப்படி இல்லைன்னா மெடிக்கலில் போய் அதுக்கு அம்மைக்குன்னு ஒரு மருந்து இருக்குது, அதை வாங்கி போடுவோம்.
ஓகே சரிங்க.
ரெண்டாவது ஒரு முப்பது நாள் முப்பத்தஞ்சு நாள் ஆனால் நான் என்னை பொறுத்த வரையிலும் நான் ஊசியே போடுறதில்ல.
ஆ
கோழிக்கு தடுப்பூசியே போட மாட்டேன் போட மாட்டேன்.
ஊசி போடுறதில்ல, போட மாட்டீங்க. சரிங்க.
தடுப்பூசி போட்டால் அந்த கோழிக்கு வந்து வேகம் குறையும்,
ம் ஓகே, அதோட விளையாட்டு திறன் கம்மியாயிரும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
கம்மியாயிரும். அதனால் அதை போட மாட்டேன்.
அது உண்மை தானுங்களா?
உண்மைதான். நான் என்னுடைய சர்வீஸில் அதை ஆர்டிஃபிக்கே ஊசி போடவே மாட்டேன்.
சரிங்க சரிங்க. உண்மைதான், ஆர்டிவிக்கே போடுறது இல்லை. ஆனா இப்போ இந்த காலத்துல வந்து இத்தனை மருந்துகள் மாத்திரைகள் எல்லாம் இருக்கு. நம்ம மெடிக்கல் ஷாப்ல போறோம், வாங்குறோம், பிடிக்கிறோம்.
மாங்கரம் எங்கள் காலத்தில் இந்த நாட்டு மருந்து தான்.
உங்க காலத்துல என்ன பண்ணீங்க? நாட்டு மருந்து தான்.
ஆமாம்,
என்னென்ன மாதிரியான நாட்டு மருந்துகள்லாம் கொடுப்பீங்கண்ணா? ஒரு சுமாரா சொல்லுங்களேன்.
கோழிக்கு நாட்டு மருந்துன்னா சளிக்குன்னா இந்த மாதிரி பூண்டு, மிள வெங்காயம், சீரகம், மிளகு இதுக்கு வந்து போட்டு இந்த கீழா நெல் வேர் போட்டு அரைச்சி வெள்ளை கழிச்சலுக்கு அதை போடுவோம்.
சரி சரி. ம் ம் சரிங்க. ஓ வெள்ளை கழிச்சல அது போடுவீங்க.
அது போட்டால் அது கண்டிஷன் ஆகும்.
சளிக்கிங்?
சளிக்கு வந்து அதே மாதிரி வெள்ளாங்க பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகு, சீரகம், மஞ்சத்தூள் இதோட சுக்கு சேர்த்து அதில் ஒரு ஆறு வகையான தழை, ஆடாதோட தழை, கற்பூரவள்ளி தழை, மிளகு,
ம் சரிங்க சரிங்க. தலை. சரி சரிங்க.
குப்பைமணி தழை, துளசி, வெத்தலை, இது எல்லாம் சேர்த்து அரைச்சி உருண்டை பண்ணி வச்சுக்கிட்டு அதை ஒரே ஒரு நாளைக்கு ஒரே ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரை.
சரிங்க. சரிங்க. ஓகே. சரிங்க. ஆ ஒரு வேளைக்கு எத்தனை கொடுப்பீங்க? ஒரு உருண்டை ஒரு உருண்டை கொடுத்துறது. சரி சரி சரிங்க. அதுலேயே சளிக்கு கேட்டுரும் இல்லைங்களா? அரெஸ்ட் ஆயிரும்.
இதுதான் சளிக்கான மாத்திரை. ஒரு மாத்திரை,
இந்த இந்த உருண்டை தான் வந்து சளிக்கான உருண்டை இல்லைங்களா?
ஒரே உருண்டை.
ஓ, ஆயுர்வேதிக் மெடிசன்ங்கிறத வந்து நம்ம எல்லாம் கா வார்த்தைகளை கேள்விப்பட்டிருப்போம், இன்னைக்கு தான் நேரில் பார்க்குறோம்.
ஆமாம், இது ஆமாம் இது வந்து பன்னெண்டு, இதில் பன்னெண்டு வகையான பொருள் சேர்ந்துருக்குது.
அப்படிங்களாண்ணா?
ஆமாம், சீரகம், மிளகு, மஞ்சத்தூள்,
சரி சரி சரிங்க. சரி சரிங்க.
சுக்கு, தழை வந்து ஆறு வகையான தழை.
ஓகேங்க. ஆறு வகையான தலை இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி.
ஆமாம், வெத்தலை, ஆடாதோட தழை, துண்ணூற்றி பிடிச்ச தழை, குப்பைமணி, நல்ல துளசி, இந்த ஆறு வகையான தழை இதெல்லாம் ஏற்று அரைச்சி உருண்டை பண்ணி வச்சுருக்குது.
சரி சரிங்க. ஓகேங்க. ம். குப்பைமேனி. சரிங்க. சரிங்க. சரி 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 சரி. இதை கொடுத்தாவே சளிக்கு.
இந்த ஒரு மாத்திரை இந்த ஒரு மாத்திரை கொடு, ஒரு மாத்திரை ஒரு உருண்டை கொடுத்தாவே சளி நிதாயிக்கும்.
சரிங்க. நல்லா ஆயிரும்.
மீறி சளி முத்திருந்தால் இன்னொரு மாத்திரை சேர்த்து போடலாம். இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று, அவ்வளோதான், ரெடி ஆயிரும்.
ஒன்று ஒன்று சேர்த்து போடலாம். சரிங்க சரி சரி. அவ்வளோதான்.
நான் வந்து ஆஸ்பத்திரி வைத்தியத்துக்கு போகிறதில்ல, நம்மளது நாட்டு வைத்தியம் தான்.
சரிங்க சரிங்க. நாட்டு வைத்தியம் தான் நல்லதுங்க.
நம்ம இங்கிலீஷ் இங்கிலீஷ் மருந்து வாங்கினா என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இங்கிலீஷ் மருந்து நல்லா நாள் ஆகும், கோழி செத்தாலும் செத்து போயிடும்,
சரி. ஆ இங்கிலீஷ் மருந்து இல்லைனாலும் என்ன வேணாலும் நிலையிடலாம். ப பக்க விளைவுகள் என்ன வேணாலும் வரலாம்.
வரலாம். அதனால் நான் அதை யூஸ் பண்ணுறது கிடையாது.
சரி, பண்ணுறதில்ல. சரிங்களா சரிங்களா. இப்போது சளிக்கான மருந்து சொல்லிட்டீங்க, வெள்ளைக்கழிச்சலுக்கு சொல்லிட்டீங்க. இது தவிர்த்துட்டு வேற என்ன நோய்கள் எல்லாம் வந்தது உங்க காலத்துல? அதுக்கு நீங்க என்ன மருந்தெல்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்க?
வேறு நோயில் அம்மைக்கு அதுதான் அந்த வேப்பங்கொழுந்து மஞ்சத்தூள் போட்டு அரைச்சி இது பண்ணலாம், போடலாம், அது அம்மை.
அம்மை அம்மை வந்தது. சரிங்க. அதை அரைச்சி போட்டுடலாம். சரிங்க சரிங்க சரிங்கண்ணா. ஆனா இந்த நெஞ்சுருக்கி நோயின்னு சொல்லிட்டு ஒண்ணு இப்படி வத்தி நெஞ்செல்லாம் வத்தி போகுது, அது அதுக்கு என்ன கண்டுபிடிக்க முடியல, சரியான மருந்து கிடைக்கல இல்லைங்களா?
மற்ற இதில் வத்தி வத்தி போகுது, அதுக்கு அதுக்கு இன்னும் கண்ட கண்டே பிடிக்க முடியல என்னால், கிடைக்கல கிடைக்கல.
சரி சரிங்க
நாமக்கல் கொண்டு போனால் அவன் கூப்பிட்றோம்னா கூப்பிடல.
சரிங்க.
இப்போ கூட ரெண்டு ஒரு குஞ்சு நெஞ்சுருக்கி அப்படியே தான் சாவுது.
ஓகே ஓகே. அப்படிதான் இருக்குது. அதான் அதான்.
இப்போ அதுக்கு ஒரு சிலர் என்னங்கிறாங்க, இப்போ மனைவனே கூட நிற்கிறாப்புல, மணவனை கூட வந்தாப்பிய நாட்டு சக்கரை தண்ணி குஞ்சு அடைச்சி வச்சு நாட்டு சக்கரை தண்ணியை கொடு சரியாகும்னு சொல்லியிருக்காரு.
சரி சரிங்க சரிங்க. அது கொடுத்தாவே சரியாகும் அப்படிங்கிற.
ஆனால் நான் ஒன்று கொடுக்கல.
சரிங்கண்ணா சரி.
இப்போ கூட ஒரு பொட்டை அடையில் படுத்துருக்குது, அது குஞ்சு வச்சுதான் அதை யூஸ் பண்ணுவேன்.
கொடுக்கல. சரிங்கண்ணா சரி.
இந்த மாதிரி கம்பி கட்டி விட்டு முப்பது நாளைக்கு வெளி விடாத வச்சுக்கலான்னு இருக்கிறேன்.
அதை யூஸ் பண்ணலாம். சரிங்க. சரி சரி. ரைட்டுங்கண்ணா ரைட். ஆனால் இப்போ என்ன நிறமெல்லாம் வந்து உங்கள் காலத்தில் அதிகமாக சேல்ஸ் ஆகிட்டு இருந்தது? ஏன்னா இப்போ வந்து நிறங்கள் மாறி போச்சு. அப்போ வந்து என்ன நிறங்கள் ரொம்ப டிமாண்டாக இருந்தது?
நிறமே எல்லாமே அதை கோழி வந்து அடிக்கிறது பொறுத்து தான்.
அதோட விளையாட்டு திறனை பொறுத்து. சரிங்க.
இப்போ வந்து இந்த டை கருப்பு வேணுங்கிறாங்க, கருப்பு.
டை கருப்பு வேணும், சுத்த வேலை வேணுங்கிறாங்க.
ஆமாம்,
ஆனா அது அந்த காலத்துல என்ன கலர் ரொம்ப டிமாண்டா போச்சுங்க?
அந்த காலத்தில் மயிலை யூஸ் யூஸ் பண்ணாங்க ஒரு சிலர், மயில் ஒரு சிலர் செங்கருப்பு யூஸ் பண்ணாங்க.
சரி, செங்கருப்பு. சரிங்க சரிங்க.
அதனால் அது வந்து அதை சொல்ல முடியாது முடியாது.
அது சொல்லவே முடியாது, என்ன நிறம்ங்கிறதே சொல்ல முடியாது.
ஆமாம், ஆள் வந்து இப்போ எங்கிட்ட நல்லா நான் நான் வச்சுருக்கேன்னா நான் எங்கிட்ட இருக்கிற பொருள் நல்லா இருக்கும் அப்படிங்கிற அப்படிங்கிற தான் எங்கள் ஒரு சிலர் என்னை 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 விரும்பி வருவாங்க.
சரி. ம், தடமா இருக்கும், விளையாட்டு திறனோட இருக்கும். சரி சரிங்க சரிங்கண்ணா.
நான் ஆனா ஓ சரிங்க.
திருச்சியிலேருந்து வருவாங்க, கோயம்புத்தூர்லேருந்து வருவாங்க
ஒவ்வொரு ஊர்ல இருந்து தேடி வருவாங்க.
வருவாங்க ஃபோன் போட்டு வந்து கோயம்புத்தூர்கார இப்போ ஒரு ஆறு மாசமாக தான் வரதில்லை.
சரி சரி சரிங்க.
அந்த செந்திலுங்கிறவன் ஆறு மாசமாக தான் வரதில்லை.
ஓகே ஓகே சரிங்க.
அதுக்கு முன்னே வந்தான்னா பட்டு அஞ்சு ரூபா ஆறு ரூபா ஏழு ரூபான்னு பிடிச்சிட்டு போயிடுவான்.
பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
வருவாங்க.
ஆனா இப்போ உங்க காலத்துல எல்லாம் கோழி என்ன விலைக்கு வித்துட்டு இருந்தது? ஒரு சேவல் எடுக்கணும்னா நல்ல சேவல் எவ்வளவுக்கு எடுக்கலாங்க?
பத்து ரூபா பாஞ்சு ரூபா எடுக்கலாம்.
ஆனா அது இப்பங்கன்னா முன்னாடி, நான் சொல்றது முன்னாடி காலத்துல
இப்போ வந்து முன்னாடி முன்னாடிலாம் பத்து ரூபாய்க்கே விற்காது.
ஆஹ் ரெண்டு ரூபா மூணு ரூபா தான் வரும் இல்லைங்களா?
மூணு ரூபா நாலு ரூபா அஞ்சு ரூபா இதுக்குள்ளே தான் வரும்.
அதுக்குள்ளதான். சரி சரி.
இப்போ ஐம்பது ஐம்பது வரல விற்கிது. இப்போ நூ ஒரு லட்சம் ரூபா விற்கிது, எம் விற்கிது விற்கிது.
ஒரு லட்சம் வரைக்குமே போய்கிட்டு தான் இருக்குது.
இதே கரூர் மகேஷ் வந்து என்கிட்ட கோழி வாங்கிட்டு போவான்.
ஆனா இப்போ கரூர் மகேஷ் அண்ணன். சரி சரி சரிங்க.
கரூர் மகேஷ் வாங்கிட்டு போவான்.
சரி சரி சரிங்க சரிங்க.
ஓட்டக்கடை ராமசாமி வருவார்.
அவங்க எல்லாம் இங்க உங்ககிட்ட வந்து வாங்கிட்டு போவாங்க.
கொல்லம்பாளையம் முத்து ஈரோட்லேயும் பெரிய அவர் பையன் வருவார் இங்கே.
Okay okay okay.
என்ன நம்மளுக்கு நம்மளுக்கு பெருவடை கோழி சாவல் வேணும் அப்படின்னு வாங்கி போவாங்க.
வாங்கிட்டு போவார்
அதே மாதிரி கருங்கல் பழத்தில் வந்து வெங்கடாஜலம் வெங்கடாஜலம் இருக்கிறான், அந்த ஆள் வருவார்.
கருங்கல் பாளையத்துலேருந்து. சரிங்க. சரி சரி சரி. எல்லாருமே உங்ககிட்ட வந்தவங்க தான்.
ஆமாம், சேலத்தில் பல பல டிக்கெட் இருக்குது.
ஆனா இப்போ கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம், இப்போ கூட ஒருத்தர் நீங்கள் வர முடியுறான் வரல.
அப்படிங்களா?
ஆமாம்,
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனா இப்போ இத்தனை ஆண்டு காலமா இருக்கிறீங்க, உங்களுக்கு நிறைய சிஷ்ய பிள்ளைகள் எல்லாம் வளர்த்து விட்டுருப்பீங்க இல்லைங்களா?
சிசி பிள்ளை இருக்கிறாங்க இருக்கிறாங்க
இருக்கிறாங்க. உங்களோட சிஷ்ய பிள்ளைகள் உங்களை குருநாதரா எடுத்துக்கிட்டவங்க இருக்கிறாங்க இல்லைங்களா?
இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
அவங்களுக்கெல்லாம் எல்லா உங்களோட தொழில் கலை எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவீங்களா?
இப்போ நம் நம்ம கோழி பூரா அங்கே நம்ம நம்ம கிட்ட இருந்த பொருளெல்லாம் வாங்கி வை வச்சிருக்கிறான். ஒரு பத்து பாஞ்சு இப்படி ஒரு அண்ணா கட்டி வளர்த்திட்டு இருக்கிறான்.
வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த கலையை வந்து நீங்க கத்துக் கொடுப்பீங்களா? எல்லா ரகசியங்களையும் சொல்லி கொடுப்பீங்களா? எப்படி?
கொடுப்பேன் கொடுப்பேன் கொடுப்பேன்.
கட்டாயமா சொல்லி கொடுப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு பின்னாடி அடுத்த ஒரு தலைமுறை வரணுங்கிறதுக்காக. எத்தனை சிசிய பிள்ளைகள் வச்சிருக்கீங்களா?
அது கணக்கு இல்லை, வர்ற விட பண்ணிட்டு போவாங்க.
கணக்குலயே இல்ல. அவ்வளவுதான் அவ்வளவுதான். சரி சரி சரி.
ஆமாம்
ஆனா இப்போ அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க நிறைய இடங்களுக்கு போய் விளையாட்டுகளுக்கு போயிருக்கீங்க.
ஆமாம், நிறைய இடத்துக்கு போயிருக்கு.
இப்போ அரண்மனை புரவிப்பாளையம் போயிருக்கீங்க, பொள்ளாச்சி சைடு, அதுக்கப்புறம் இந்த ஏரியா ஃபுல்லாவே போயிருக்கீங்க.
ஆமாம். ஆ,
எந்த ஏரியா கோழிகள்லாம் அன்னைக்கு தரமா இருந்ததுங்கண்ணா? இந்த ஏரியால இருந்து வந்தா கோழி தரமா இருக்கும்னு சொல்றது
இன்னைக்கு சேலம் ஜில்லா கோழிக்கு மீறி எந்த கோழி இருக்காதுங்க.
சேலம் ஜில்லாக்குங்களா?
சேலம் ஜில்லாவில் அடிக்கிற அடிவேச கோழியில் நல்ல விளையாட்டுக்கு இல்லை கோழியில் அது மாதிரி இருக்கும்.
சரி சரிங்க. ஓகேங்க.
வேறு கோழி எது இருக்குது?
வேற எதுவும் இல்லை, இங்க சேலம் தான் ரொம்ப ஃபேமஸா இருந்தது.
ஆமாம், எல்லாத்தையோட பொள்ளாச்சியெல்லாம் அது நம்ம விளையாட்டுக்கு லாய்க்கப்படாது.
ஆனா இப்போ பொள்ளாச்சி லைனேஜுங்க அப்படிங்களா? இப்போ இந்த பக்கம் பவானி, அந்தியூர் இந்த சைட்ல இருந்து வர்றதெல்லாம் இங்கிருந்து போறதா இல்ல.
அதெல்லாம் இங்கிருந்து போனது தானே.
இப்போ கரூர் வந்து ரொம்ப ஃபேமஸா இருக்கு இல்லைங்களா?
கரூர்னா கரூர் இங்கிருந்து போனது தான்.
இங்கிருந்து போனதா
ஜெயபால் வளர்த்தி வச்சது ஜெயபால் இருந்து போனது தான்.
அப்படிங்களா?
ஆமாம், ஆனால் எங்கிட்ட இருந்து ஜெயபால் போனது.
இப்ப எல்லாமே ஓ ஓ உங்ககிட்ட இருந்து அவர்கிட்ட போய் அவர்கிட்ட இருந்து அப்படியே வந்து எல்லா பக்கமும் பரவுச்சு.
ஜெயபாலே கலை ஜெயபாலே என் மூலியமாக தான் அதை கற்றுக்கிட்டார்.
சரி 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 சரிங்க. ரொம்ப அருமையா சொன்னீங்க.
ஆமாம், ஜெயபால் வந்து இதையே பண்ணார்.
ஓகே ஓகேங்கண்ணா. சரிங்க.
ஒரு பத்து இருபது பேர் ஆள் வச்சு கூட வள வளர்த்தினார்.
வளர்த்துனாரு அண்ணன். சரி சரிங்க.
இப்போ அவர்கிட்ட எல்லாம் அவர் காலாயிட்டார்.
அவர் காலமாயிட்டாரு, அண்ணன் இல்லை, அழிஞ்சு போச்சு.
அதனால் அழிஞ்சு போச்சு, ஒன்றும் கிடையாது, அழிஞ்சு போச்சு.
அண்ணன் இல்லாதனால அழிஞ்சே போச்சு. அதான் அதான் அதான்.
ஆனால் இப்போ நீங்கள் சேவலுக்கு பொட்டை சூஸ் பண்ணுறீங்க, என்ன மாதிரியான சேவல் போடுவீங்க?
ம்
என்ன தரத்தில் வெயிட் எப்படி இருக்கணும், உடம்பு கட்டு எப்படி இருக்கணும், அதே மாதிரி பொட்டை வந்து எப்படி இருந்தால் அதை போடுவீங்க?
அதெல்லாம் ஒரு மூணு கிலோ மூன்றரை கிலோ சைஸ் வரணும் பொட்டை.
பொட்டை சரிங்க,
அதே மாதிரி சாவலும் ஒரு நாலு கிலோவுக்குள்ளே இருக்கணும்.
நாலு கிலோக்குள்ளதான் இருக்கணும்.
நாலு கிலோ மேலே அது வந்து அழகு வச்சு கட்டி தான் விளையாட்டு விளையாட்டு பண்ணாது.
இப்பெல்லாம் ஆறு கிலோ ஆறரை கிலோவில் போடுறாங்களே சேவல், விளையாட்டு பண்ணாது. சரி சரிங்க. ஒரு நாலு கிலோ இருக்கிற தரத்தில்.
நாலு கிலோ மீடியம்.
சரி சரி சரிங்க. என்ன மாதிரியான உடம்பு கட்டு எப்படி இருக்கணுங்க சேவலுக்கு?
உடம்பு வந்து கட்டுத்தர கட்டுத்தர வலுவாக இருக்கணும்.
ஆ ஓகேங்க, உடம்பு வலுவாக இருக்கணும்.
உடம்பு வலுவாக இருக்கணும்.
சரிங்க. வால் கட்டெல்லாங்கண்ணா
அதுக்கு வந்து அதுக்கு வந்து தீனி வந்து கம்பும் ராயும் கலந்து வைக்கணும்.
கம்பு ராகியும் கலந்து வைக்கணும்.
ஆமாம், ரெண்டும் கலந்து வெறும் அது விளையாட்டு லாய்க்கப்படாது
ஓகே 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 சரி. அப்போ ராகியோட சேர்த்து வச்சா நல்லா இருக்கும், நான் உடம்பு இறுக்கமாக இருக்கும்.
வைக்கணும், டைட்டாக இருக்கும். ஆமாம்
சரிங்க. இந்த மாதிரி சேவல்களை தான் வந்து விடைக்கு போடுவீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் சுமாராக எத்தனை குஞ்சுகள் பொறிக்குது? எப்படி நீங்கள் வந்து கோழியில் அடை வச்சு எடுக்கிறீங்களா எப்படி?
என்னங்க பத்து முட்டு பத்து முட்டு வைக்கும், ஏழு குஞ்சு எட்டு குஞ்சு பொரிக்கும்.
சரிங்க.
அதான் அந்த நெஞ்சுருக்கி நோய் வந்து காப்பாற்ற முடியல.
அது சிலதெல்லாம் காப்பாற்ற முடியறதில்ல. சரி சரி சரிங்க.
இப்போ பாரு, அதில் ஏழு குஞ்சு பொரிச்சது, ஒன்று போச்சு, ஆறு இருக்குது.
சரிங்க சரிங்க.
ஆறா எட்டில் ஏழு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆறு கருப்பு குஞ்சு ஒரு வெள்ளை குஞ்சு.
வெள்ளை குஞ்சு இருக்குது.
அதில் அன்றைக்கி சின்ன சளி பிடிச்சிடுது.
சரி சரி.
இதே மாதிரி மருந்து அரைச்சி வச்சுருந்தேன்.
ஓகே.
அப்புறம் மிளகுச்சோடு மிளகுச்சோடெல்லாம் உருட்டி ஒரு ரெண்டு மூணு நாள் அதை தொடச்சே போட்டேன்.
சரிங்க. குஞ்சுகளுக்கு காப்பாத்துனீங்க.
அதை போட்டு அந்த குஞ்சை காப்பாற்றினேன். இதுக்கு வந்து நான் என்ன பண்ணுறது, சிறுசு தான் போடுவேன், சின்ன மாத்திரை தான் போட முடியும்.
அதான் அதான் அது சின்ன குஞ்சு இல்லைங்களா? அதான் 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 அதான்
அதே மாதிரி நான் மெடிக்கல் போய் மாத்திரை வாங்குறதே கிடையாது.
பெருசாக வாங்குறது இல்லை. சரி சரி சரி. எல்லாமே நம்மளே கை வைத்தியமே செய்யறதுனால நம்ம பெருசாக போறது இல்லை இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆனால் இப்போ தற்சமயம் நம்மகிட்ட எத்தனை சேவல்கள் இருக்கு, எத்தனை விடைகள் இருக்கு, எத்தனை குஞ்சுகள் இருக்கு?
இப்போது பன்னெண்டு சேவல் இருக்குது.
பன்னெண்டு சேவல் நிற்கிது நம்ம கட்டுத்தரையில. சரிங்க
பன்னெண்டு சேவல் இருக்குது. வெளி தெரியுறது பட்டை வந்து அதில் ஒரு ஆறு ஒரு இரு பதினெட்டு சேவலாட்டம் இருக்குது.
சரிங்க. பட்டா மட்டும். பொட்டை எத்தனை இருக்குங்க நம்மகிட்ட? தாய் கோழிக்கு
ஒ ஒட்டையில் ஒரு பத்து பன்னெண்டு பொட்டை இருக்கும்.
பத்து பன்னெண்டு பொட்டை இருக்கு. குஞ்சுகள்னா?
குஞ்சில் அதில் ஒரு ஏழு, அதில் ஒரு மூணு கோழிக்கு மூவாயிரம் ரூபாய், அதில் ஒரு இருபது இருபத்தஞ்சி குஞ்சு இருக்கும்.
சரிங்க. இருபது இருபத்தஞ்சு குஞ்சுகள் நிற்கிது இல்லைங்களா?
நிற்கிது.
சரிங்களா. ஆனால் இப்போ பொதுவாக வந்து இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கட்டுத்தரை அப்படிங்கிறது அதிக காசு கொடுத்து அதிக செலவில் போடுறாங்க. நீங்கள் ரொம்ப சிம்பிளான கொட்டகை அமைப்பில் வச்சிருக்கீங்களே, எப்படிங்க?
ஆரம்பத்துலேருந்து தான்.
ஆரம்பத்துலேருந்து இதுதான், இதில் தான் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமாம், அதாவது அவங்க கொட்டையை அவங்களாம் ரேக் போட் பண்ணாங்கன்னா பயந்துக்கும் ஓடி போகும், ஓடியாரும். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே.
இது தனித்தனியாக ஆறு அடிக்கு ஆறு அடி வச்சுருவேன்.
எல்லாம் தனித்தனியாக இருக்குது. சரி சரி சரிங்க.
அஞ்சு அடி அவையில் அஞ்சு அடி வச்சுருக்காங்க.
சரி சரி
ஒன்று பிற நாள் கூறு, ஒன்று முன்னால் கூப்பிடும்.
சரிங்க.
அது ஒன்றுக்கு ஒன்று பயந்துக்கும்.
ஆ அது பயப்படாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் தனித்தனியாக போட்டிருக்கீங்க.
ஆமாம், நம்மளுது வந்து நம்ம வர்க்கம் வந்து மோஞ்சுக்கிட்டே தலை சாய்க்கூடாது, ஓடாது.
சரி. ஆ ஓ, தலை சாய்க்க கூடாது.
அது வேற மண்டை மண்டையில் வீங்கி கிடக்குது.
ஆமா ஆமாங்கண்ணா, அங்க இருக்குது.
அதோட ஜோடி அந்தாண்ட கிட்ட ரெண்டு அடிச்சுக்கிச்சு. மாதம் ஏழு மாதம் ஆகல, ஏழு மாதத்துலேயே அது அந்த வேலை செய்யுது.
சரி சரி. அதான் அதான் அதாங்க அதான் அதாங்க. அப்போ நம்மளோட வர்க்கம் எதுவுமே வந்து தலை சாய்க்கலாம், ஆனால் வந்து ஓடக்கூடாதுங்கிறது தான்.
ஓ ஓடக்கூடாது.
சரிண்ணா. அண்ணா, நமக்கு வர்க்கத்துக்குன்னு ஏதாவது பேர் வச்சிருக்கீங்களா? லைனேஜுக்குன்னு ஏதாவது பேர் இருக்கா?
இல்லை பேரில் ஆமாம், நடேசன் ஆமாம், விளையாட்டு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
நடேசன செட்டு தான். நடேசன செட்டுன்னு சொன்னா எல்லாருக்கும் தெரியும். சரி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
சுமாரா என்ன விலைக்கு கொடுத்துட்டு இருக்கீங்கண்ணா பட்டாக்கள் எல்லாம்?
இப்போ நேற்று ஒன்று ஆறு ரூபாய்க்கு கொடுத்தேன்.
சரிங்க சரிங்க
அதுக்கு முன்னே ஒன்று ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்தேன்.
சரிங்க சரிங்க. விளையாட்டு திறனுக்கு தகுந்த ஒரு ரேட்டு.
ஆமாம் ஆமாம், ரேட்டு
எத்தனை ரூபா வரைக்கும் கொடுத்துருக்கீங்களா ஹையஸ்ட்?
பத்து ரூபா வரையிலும் கொடுத்துருக்குறேன்.
ஆ, அதுக்கு மேலே நம்ம பெருசாக கொடுக்கறது இல்ல.
அவ்வளோதான், கொடுக்கல கொடுக்கல.
ரொம்ப விலை கம்மியாக தெரியுதுங்களே.
தெரிய தெரியுதுன்னா அப்போ
அப்போ அதுவே பெரிய அமௌண்ட்டு.
பெரிய அமௌண்ட், பெரிய அமௌண்ட்.
பத்தாயிரம்ங்கிறதே அப்போ அது பெரிய ஒரு அமௌண்ட்டு தான்.
ஆமாம்
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இப்போ எப்படிங்கண்ணா கோழியில் அடை வச்சு தான் குஞ்சுகள் பொறிக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், தான்
எத்தனை நாட்கள் குஞ்சுகளை வந்து தாய்க்கோழியோட வச்சிருக்கீங்க? எப்போ பிரிச்சு விட்றீங்க?
தாய்க்கு பிரிச்சு விட அதே பிரிச்சு விட வேண்டியதுதான்.
ஆ, கோழியாக பிரிச்சு விட்டு வந்தா ரெண்டு மாதம் கழிச்சு.
அதே பிரிச்சு அதே பிரிச்சு நான் வந்து பிரிச்சு விட மாட்டேன்.
சரிங்க
அது குஞ்சு பொரிச்சு அது பெருசாகி கோழி கொத்துச்சுன்னா பிரிச்சு விட மாதிரி அர்த்தம்.
சரிங்க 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 சரி.
அப்புறம் அது பிரிச்சு விட்டதுன்னு சாவை சேர்ந்துக்கும்.
அதான் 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 சாவல் சேர்ந்துக்குது, சாவல் ஆடிடுது,
சாவை சேர்ந்துன்னா அதே போய் அந்த இது அடையில முட்டை வச்சுக்கும்.
முட்டை வச்சுக்குது. சரி சரிங்கண்ணா.
முட்டை வச்சு அதே அடைப்படுத்துக்கும். அதே அடைப்படுத்துனா கீழே இறங்கி வந்து இறை வச்சிருக்கிறேன். அந்த இறையை தின்னுட்டு தண்ணி குடிச்சு ஏறி படுத்துக்கும்.
சரிங்க. படுத்துக்குது,
ஆனால் குஞ்சு பொரிச்சா அதை இறக்கி விட்டுருவேன். இறக்கி விட்டு இந்த மாதிரி கம்பி கூட்டில் போட்டு ஒரு முப்பது நாளைக்கு வெளியே விட மாட்டேன்.
இறக்கி விட்டுறீங்க. சரிங்க சரிங்க.
அப்புறம் தான் வெளியே விட்டுருவேன்.
அதுக்கப்புறம் வெளியில் மேய்ச்சலுக்கு விட்டுறது, வெளியில் விட்டுறது.
கால் ஊறும் தண்ணி தான் கால் ஊறுன்னு வெளியே விட்டுருவேன். அப்புறம் காக்கா கழுவில் தூக்கிறதுக்கு வழி இல்லை.
இங்கே தூக்குறதுக்கு வழி இல்லை.
இந்த நோ வரண ஒன்று தான் தொந்தரவு பண்ணுது, வேற ஒன்றும் இல்லை.
அதான் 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 அதாங்கண்ணா. ரொம்ப ரொம்ப அருமையாக சொன்னீங்கண்ணா. ஆனால் இப்போ உங்கள் காலத்தில் கோழி வளர்த்துட்டு இருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க, பல கட்டுத்தரைகளை பார்த்துருப்பீங்க.
ஆ
இன்னைக்கு வளர்க்குறவங்களையும் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. என்ன வித்தியாசங்கண்ணா?
இன்னைக்கு கொஞ்சம் நாடு முன்னேறின மாதிரி பண்ணியிருக்காங்க.
அப்படிங்களாண்ணா?
அன்னைக்கு இந்த மாதிரி மர மரத்தடி கிரத்தடி எல்லாம் இது பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம்.
இப்போ பங்களா மாதிரி கட்டி செட்டு போட்டு லைட்டு போட்டுருக்காங்க.
செட்டு செட்டு போட்டு லைட்டு லைட்டு சரி சரி சரிங்க.
இப்போ எரும்பட்டியில் ஒரு பிசியாக இருந்தார், ரிட்டையர் ஆகிட்டார்.
சரிங்க.
ரிட்டையர் ஆனாலும் எழுதி கொடுத்துட்டாரா.
சரி சரிங்க.
இப்போ ரேக் போட்டு மேலே ஃபேன் போட்டு கட்டியிருக்காரு.
ம். அதான் அதான் கோழிகளுக்கு வந்து ஃபேன் போட்டிருக்கிறாரு.
ஃபேன் போட்டு கட்டிருக்காரு
சரிங்க சரிங்க சரிங்க. அதான் அந்த அளவுக்கு முன்னேறிடுச்சுங்கிறீங்க.
அவர். ஆமாம், எரும்பட்டிக்காரர் அவர்,
சரி சரி சரிங்கண்ணா.
பேர் சிவா.
சரிங்க.
அவர் வந்து அதை போன் பண்ணி வச்சு பண்ணுறாரு, பண்ணிருக்காரு.
ரைட்டுங்கண்ணா ரைட்டுங்கண்ணா. ஆனால் இப்போ நம்ம வந்து அந்த காலத்தில் வந்து நம்ம நிறைய விளையாட்டுகளுக்கு போயிருக்கோம். நிறைய பகுதியிலேருந்து மக்கள் எல்லாம் வந்திருக்காங்க, உங்க கூட விளையாடி இருக்காங்க.
ஆ ஆ ஆமாம்,
இப்போ ஒரு விளையாட்டுன்னு போனோம்னா எத்தனை சதவீதம் நம்மளோட ஜெயிப்பு திறன் இருக்கும்? நம்ம வர்க்கத்து கோழியை எப்படி நின்று பேசும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதெல்லாம் பத்து கோழி போனால் பதினாலு கோழி ஜெயிச்சிருக்கிறேன்.
ஓ ஓ பத்து எடுத்துட்டு போய் பதினாலு ஜெயி
பதினாலு கோழி வந்து பதிமூணு கோழி ஜெயிச்சிருக்கேன்.
ஓ பதினாலு கொண்டு போய் பதிமூணு ஜெயிச்சிருக்கீங்க. அந்த அளவுக்கு அதோட விளையாட்டு திறன்.
முசிறி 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 ஏவூர் முசிறி ஏவூர்
சரி சரி சரிங்க. ஓ பதினாலு கொண்டு போய் பதிமூணுன்னா இப்போ ஒண்ணுதான் அவுத்து போட்டிருக்கோம் இல்லைங்களா?
ஒன்று அவுத்து போகல, அது கட்டில் கொண்டாந்துட்டேன்.
அப்படியே கொண்டு வந்திருக்கிறது.
அது இந்த மாதிரி நேரம் நம்ம அந்த இந்த மாதிரி நேரம் அதை கொண்டு கொண்டு
சரி சரி சரிங்கண்ணா. என்ன நிறம்னா வந்து அண்ணன் வந்து ரொம்ப விரும்பி வளர்த்துவீங்க? என்ன நிறத்தை வந்து நீங்க விளையாட்டுக்கு எடுத்துட்டு போவீங்க?
எல்லா மயில் எல்லா நேரமும் எடுத்து போவேன்.
சரி.
நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட பெரும்பாலும் போகிற பூரா வெள்ளைக்கால் வர்க்கம் தான் இருக்கும். அந்த மாதிரி வெள்ளைக்கால் வர்க்கம் தான் இருக்கும்.
வெள்ளைக்கால் வரைக்கும். சரி சரி சரிங்க.
அதான் நான் அந்த நாற்பத்தஞ்சு வருஷத்துல அந்த வர்க்கம் தான் இருந்தது.
அந்த வெள்ளைக்கால் வரைக்கும் வந்து நம்மளோடது.
வேற எதுவுமே அந்த மாதிரி மயில் மற்ற விஷயத்தில் செங்கருப்பு நல்லா முழு மயிலாக வர்றதெல்லாம் எங்களுக்கு கிடையாது.
சரி சரிங்க. சரிங்க.
இந்த வர்க்கம் தான்.
இந்த வரைக்கும் தான்.
ஆனால் அது அழியாத இந்த கோழி ஒரு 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 பொட்டை வந்து நாலு பாகம் குஞ்சு பொரிச்சுன்னா நாலாவதோ அந்த பொட்டையில் ஒரு பொட்டை நிறுத்திடுவேன்.
சரிங்க. நிறுத்திடுவீங்க. ஓகே.
அந்த பொட்டை வயசாயிடுதுன்னா அதை அறுத்து விடுவேன்.
சரி. அறுத்து போடுவீங்க.
அடுத்துல கூட கொடுக்க கொடுக்க மாட்டேன்.
பொட்டை வெளியில கொடுக்கறது இல்ல. சரிங்க. அதான்
என்ன பிள்ளை இருக்குது கொண்டு அறுத்துன்னு சொல்லி விடுவேன்.
Right right.
பாரு ஒரு பொட்டை பெருசாக கல்டா வயசாகி பிடிச்சி கொண்டு அறுத்துன்னு கொடுத்தேன்.
சரிங்க.
அங்கே கொண்டு விட்டு அதை சா அது ஒரு பொரிச்சு அதை கொண்டாந்து.
அண்ணனோட வர்க்கத்தை எடுத்து வளர்த்தணும்னு நான் கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? எனக்கு ஒரு பொட்டை கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
நான் என்னை பொறுத்தவரையிலும் யாரு கேட்டாலும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
சரிங்க, கொடுப்பீங்க.
யாரு கேட்டாலும் இல்லைன்னு மட்டும் சொல்ல மாட்டேன்.
சரி சரி.
அதே மாதிரி என் சோப்பில் ஐயாயிரம் பணம் தான், பணம் செலவு இல்லைன்னா எடுத்து கொடுப்பேன். அப்படியா நான் அதே தான்
கட்டாயம்டா கட்டாயம்டா. அதான் அதான்.
இந்த எழுபத்தஞ்சி வயசு அதே தான்.
சரிங்க.
இல்லைங்கிற வார்த்தையை நான் பயன்படுத்துறதில்ல.
ஆனா இப்போ சின்ன வயசுல நீங்க இந்த கோழி வளர்ப்புக்குள்ள வந்துட்டீங்க. அன்னைக்கெல்லாம் வந்து உங்க அப்பா அம்மா எல்லாம் வந்து உங்களை வந்து இது தடுக்கலையா, வேணான்னு சொல்லலையா?
எங் எங்கள் அப்பாவும் கோழி கட்டுக்கிறார், இந்த அண்ணாவும் கோழி, இந்த அண்ணன் பைப்பு கோழி வளர்த்துறான்.
அப்பாவும் வளர்த்திக்கிட்டு தான் இருந்தாரு. ஆ ஓகேங்க. அதனால அவங்க பெருசா தடுக்க எல்லாம் இல்லை இல்லைங்களா?
ஆமாம், நீ அந்த விளையாட்டுலாம் போகணும்னு நான் நேற்று போகணும்னு சொல்லிவிட்டேன்.
சரி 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 சரி.
என்னோட போட்டும் நீ போகணும்னு சொல்லிட்டேன். அதனால் வளர்த்து அவன் விற்று விடுவாப்புல.
அதான் அதான்.
அவங்க அவங்ககிட்டே இங்கே ரேக் போட்டுருக்கான், அங்கே ரேக் போட்டுருக்குறான்.
சரி சரி. எல்லாம் ரேக் ரேக் சிஸ்டத்துல பண்ணிட்டு இருக்காங்க.
அவன் அவன் ஆமாம், அவன் வந்து நம்ம நம்மளுக்குன்னு தான் அவன் கோழி வளர்த்தணும்.
அதான் அதான் நம்மளை பார்த்து தான் வளர்த்துறாங்க. நிறைய பேர் வந்து உங்களை பார்த்து தான் முன்மாதிரியா எடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆனா இப்போ கடைசி காலம் வரைக்கும் இந்த கோழி வளர்ப்பை வந்து நான் கைவிட மாட்டேங்கிறதுல உறுதியா இருக்கிறீங்க இல்லைங்களா?
ம் நான் கைவிட மாட்டேன். அதெல்லாம் கைவிட மாட்டேன்.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
நம்மளுக்கு முடியலன்னு முடியல எந்திரிச்சு போய் இறைக்க தீனி வைக்க முடியலன்னா தான் அதை விடுவேன்.
சரி அண்ணா, உங்களை மாதிரியான உண்மையாலுமே வந்து அந்த மூத்த தலைவர் இவ்வளவு ஆர்வத்தோடு இருக்கிறனால மட்டுமே தான் இந்த கோழி வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து அழியாம காப்பாற்றப்பட்டு இருக்கு.
ம் ம் ஆமாம் ஆமாம்,
அடுத்தடுத்த தலைமுறைகள் கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த காலத்து இளைஞர் இளைஞர்கள் கோழி வளர்த்துறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து நீங்க ஒரு அறிவுரை என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக வளர்த்துறாங்க வளர்த்துறாங்க. எதை கேட்டாலும் அதுக்கு பதில் கொடுத்துருவேன்.
ஆ சரிங்க
இதை எப்படி வளர்த்தணும், இது என்ன பண்ணணும், இதுக்கு என்ன வைத்தியம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பதில் கொடுத்துருவேன்.
சரிங்க சரிங்க. இல்லைண்ணா, அவங்கள பார்த்து தம்பிகளா இப்படி வளர்த்துங்க அப்படின்னு சொல்றதா இருந்ததுன்னா என்ன சொல்லுவீங்கன்னு கேட்குறேன்.
வந்து கேட்டாங்கன்னா சொல்லுவேன்.
வந்து கேட்டா சொல்லுவீங்க.
ஆமாம்,
யாரா இருந்தாலும் வந்து உங்ககிட்ட என்ன அட்வைஸ் கேட்டாலும் உங்க உடனடியாக.
அதுக்கு என்ன ஐடியா என்ன ஐடியா பண்ணலான்னு கேட்டால் சொல்லுவேன்.
சரி சரி சரி. கட்டாயமா.
இந்த இந்த இப்போ சாவலுக்கு இப்படி ஆகி போச்சு, இது என்ன பண்ணலாம்னா இதை செய்யு அப்படின்னு அது பதில் கொடுத்துருவேன்.
ம் ம் சரி சரி சரி.
எனக்கு தெரியாதுன்னு சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டீங்க. அதான் அதான் நல்லபடியாக போயிட்டு இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. அதாவது
நம்ம ப பழைய பழைய தலைவர் எனக்கு தலைவர் அவர்.
சரிங்க
அவர் இந்த விளையாட்டு பண்ணிட்டு இருந்தார்.
சரிங்க சரிங்க
அவர் காலாயிட்டார். அவருக்கு பின்னால் அவன் ஜெயபாலுக்கு அவங்க அத்தமாவும் மாமாவன் ஜெயபாலுக்கு போய் அந்த பையன் வாங்கியாந்து இப்போ வளர்த்திட்டு இருக்கிறான்.
சரிங்க சரி சரிங்க.
ஏதாவது ஒன்று கேட்பாப்புல, கொண்டு வருவாப்புல, விளையாட்டு பண்ணுவார், போயிடுவார், இருக்கிறாரு.
ஓகே ஓகே. சரிங்க. சரி. ரைட்டு ரைட்டு.
அவர்கிட்டயும் இப்போ ஒரு பத்து பாஞ்சு எண்ணம் இருக்குது.
சரிங்க சரிங்க.
நான்லாம் அங்கேயே நான் என்னை பொறுத்தவரை என் என்னுடைய பொருளை என்னது தான், வேறு யார்கிட்டையும் வாங்கிட்டு வந்து வளர்த்த மாட்டேன்.
சரிங்கண்ணா. ஓகே. சரி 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 சரி.
நம்ம கோழிக்கு பொரிச்ச குஞ்சு தான் வளர்த்துவேன்.
சரிங்கண்ணா.
இப்போ அந்த மயிலுக்கு பொரிச்சது அது, அது கடைசி அது அப்படியே வரிசையாக அந்த கோழிக்கு வயசாகிடுச்சுன்னா அந்த கோழியை அறுத்து விடுவேன்.
சரிங்க சரி. ஓகே. வரிசையாக இருக்குது.
அதில் ரெண்டு பட்டையும் நிறுத்திக்குவேன்.
அறுத்துருவீங்க, நிறுத்திக்குவீங்க.
ஏன்னா அந்த வர்க்கம் போகாது இருக்கிறதுக்காக.
கட்டாயம் கட்டாயம். ரொம்ப அருமையாக சொன்னீங்கண்ணா, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. ஆனால் இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்மளோட கோழி வளர்ப்பு நீங்கள் எங்கே ஆரம்பிச்சீங்க, உங்களோட வந்து அந்த காலத்தில் சமகாலத்தில் பயணம் செஞ்ச மூத்த தலைவர்கள் யார் யார், அதை எல்லாத்தையுமே வந்து ரொம்ப அருமையாக சொன்னீங்க.
ம் ம் ம்
உங்களை மாதிரி தலைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து இந்த கோழி வளர்ப்பை வந்து உயிர்ப்போட வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
அதற்கு முதல் வந்து வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேங்கண்ணா.
ம் வாழ்த்துக்கள். வணக்கம். ம் நல்லது.
வணக்கம்ண்ணா, ரொம்ப நன்றிங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.